ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பிரணவத்துக்கு பொருள் தெரியலன்னு சொல்லிட்டு பிரம்மனையே சிறையில் அடைச்சு படாத பாடு படுத்தினவர் முருகப்பெருமான். ஸோ கொடுமைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற சூரபத்மனை சும்மா விடுவாரா என்ன? எம்பெருமான் சிவபெருமான் முப்புறங்களை எல்லாம் எரிக்கும் பொழுது ஒரு சின்ன புன்னகை பண்ணித்தானே முப்புறத்தையும் எரித்தார். அது மாதிரி முருகப்பெருமானும் அவுணரை பார்த்து ஒரு சின்ன புன்னகை தான் பண்றார். அதற்கு பிறகு தன்னுடைய சம்ஹார படையை வச்சு அத்தனை பேரையும் அழித்து விடுகிறார். சூரபத்மனினுடைய படையில் இருக்கிற அத்தனை பேரையும் அழித்து விடுகின்றார். சூரபத்மனுக்கு அச்சோ தனிமரமா ஆயிட்டமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வருது. தனியா இருக்கும் பொழுதுதானே அம்மா ஞாபகம் வரும். சூரனினுடைய தாயார் மாயாதேவி அவள் சூரபத்மன் முன்னே தோன்றி, மகனே, முருகப்பெருமான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், அவனை பகைக்கலாமாப்பா? தெய்வத்தை பகைத்த எந்த அரசாங்கமும் இதுவரை முன்னுக்கு வந்ததில்லையே. குண்டூசியை வச்சு கும் குன்றை நகர்த்த முடியுமாப்பா? குமரன் எங்கே, நீ எங்கே அப்படின்னு சொல்லிட்டு உபதேசமெல்லாம் நிறைய பண்றாங்க. ஆனா உபதேசமெல்லாம் இந்த சூரபத்மனுக்கு ஏறுமா? போர் செஞ்சே ஆகணும், முருகப்பெருமானை ஜெயிச்சே ஆகணும்னு இருக்கின்ற அந்த சூரபத்மனுக்கு உபதேசங்களெல்லாம் மனசுல ஏறவே இல்லை. ஒரு தடவை திருமாலா வர்றான், ஒரு தடவை திசைமுகனாக வருகின்றான், இந்திரனா வர்றான், தேவர்களா வர்றான். மாறி மாறி தன்னுடைய உருவத்தை மாற்றி மாற்றி பல்வேறு வடிவங்களை எடுத்து முருகப்பெருமான் கூட போரிடுவதற்காக வருகின்றான். முருகப்பெருமான் ஞானத்தாலே அனைத்தையும் அழிக்கின்றார். சூரபத்மனே, நீ காட்டியது மாய வடிவம், என்னுடைய தூய வடிவத்தை பார் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை பகைவனுக்கு காட்டுகின்றார். அவன் கோலத்தை காண, அந்த விஸ்வரூப தரிசனத்தை காண அந்த பகைவனுக்கு ஞான கண்ணையும் கொடுக்கின்றார். ஏன்னா இந்த கண்ணால பார்க்க முடியாதே, ஊன கண்ணால விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியுமா? தெய்வத்தோட விஸ்வரூப தரிசனத்தை. கோலமா மங்கை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன், அந்நாள் பரிசுவை உணர்ந்திலேனால் மாலையன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யாருக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியின் மூர்த்தி என்றோ அப்படின்னு சொல்லி சூரபத்மன் சொல்றான். ஒரு குற்றமும் செய்யாத தேவர்களை போய் சிறையில வச்சேனே, அது நன்மையாக போனதுங்கிறான். அதுவும் ஏன்னு கேளுங்க. கல்பகோடி காலம் தவம் பண்ணினாலும் கூட காண முடியாத கடவுள் வலிய வந்து எனக்கு காட்சி கொடுக்கிறார் அப்படின்னா ஒரு குற்றமும் செய்யாத அந்த தேவர்களை எல்லாம் சிறையில வச்சது நல்லதா போச்சுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்றான் சூரபத்மன். இந்த நேரத்துல நான் முருகப்பெருமான வான்னு சொல்லலையே, யாராலையும் காண முடியாத கடவுள் வலிய வந்து எனக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுக்கின்றாரே, முருகப்பெருமானை காண வேண்டும் என்று எல்லாரும் தவம் பண்ணினாங்களே. அருணகிரியார் சொல்றார், ஏதமில் அமரதம்மை யான் சிறை செய்ததெல்லாம் தீதன உரைத்தார் பல்லோர், அன்னதன் செயற்கையாலே வேதமும் மயனும் ஏனை விண்ணவர் பலரும் காணா நாதனின் கணுகப் பெற்றேன் நன்றதே யானதன்றோ அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாத பெருமான் கூட சொல்வார். முருகப்பெருமானை எல்லாரும் பார்க்கணும்னு தவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு கொடுமை பண்ணின எனக்கு வலிய வந்து விஸ்வரூப தரிசனத்தை அந்த தனிப்பரம்பொருள் காட்சி கொடுத்ததே, இதை விட வாய்ப்பு எனக்கு வேணுமா? அவரை வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், அவனுடைய காலில் நெடுஞ்சான் கிடையா விழுந்து அவனுடைய அழகை ரசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனம் வந்து ஏங்குது அப்படின்னு சூரபத்மன் வந்து அப்படியே கதறி அழறான் மனதுக்குள்ள. வெளியில அழ முடியாதே, வீரம் போயிடுமே, கெத்து போயிடுமே அப்படிங்கிறதுக்காக. ஆனா அவனுக்கு தெரியாது, அவனுடைய முற்பிறவி தவம் வந்து மயிலும் சேவலுமாக ஆக வேண்டும், முருகப்பெருமானினுடைய வாகனமாகவும் கொடியாகவும் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவனுடைய முற்பிறவி தவம். அதை நிறைவேற்றுவதற்காகவே முருகப்பெருமான் இப்பொழுது வந்துவிட்டார். இப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த விஸ்வரூப தரிசனத்தெல்லாம் மறுபடி மாயையாக்கி அவனுடைய ஞானக்கண்ணையும் மாற்றிவிட்டார். இப்போ பழையபடி சூரபத்மன் சூரபத்மனாக இருக்கின்றான். அவனுடைய ஞானக்கண் இல்லை, எப்பொழுதும் போல ஊனக்கண்ணு தான் இருக்கு. ஆஹ் முருகப்பெருமானும் விஸ்வரூப தரிசனத்தை விட்டு பழையபடி பாலகனாகவே ஆகிவிட்டார். இந்த பாலகன் கிட்ட போய் சண்டை போடணுமா அப்படின்னு தானே அவன் போனான். அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே, அந்த பாலகன் விஸ்வரூப தரிசனத்தை கண்ட உடனே அந்த அழகிலே மயங்கி ஆஹ் பெருமானை காண கல்பகோடி தவம் இருந்தாலும் போராதே, விஸ்வரூப தரிசனம் காண முடியாதேன்னு அழகுல மயங்கிட்டான். ஆனா இப்ப மறுபடியும் இந்த குழந்தை ஆனதுக்கு அப்புறம், அந்த ஞானக்கண்ணெல்லாம் போனதுக்கு அப்புறம், அடடா இந்த குழந்தை நமக்கு சொக்குப்பொடி போட்டு நம்ம ஏமாற்றி விட்டது, எப்படியும் நம்மை கொண்டு போடும் அப்படின்னு நினைச்ச அந்த சூரபத்மன் முருகன் மேல கோவப்படாம, தேவர்கள் தானே இந்த சண்டைக்கு காரணம், அவர்களை ஒரு வழி பண்றேன் பாரு, அதனாலதானே முருகப்பெருமான் இந்த குழந்தை வந்தான் என் கூட சண்டை போடுறதுக்குன்னு சொல்லிட்டு தேவர்களை ஒரு வழி பண்றேன் பாருன்ட்டு தேவர்கள் பக்கம் திரும்புறான். இப்போ ஆணவ மலம் சும்மா விடுமா அவனை? இப்ப கடைசியில என்ன பண்றான், இருட்டு வடிவம் எடுக்கின்றான். அப்படியே கரு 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 கருன்னு இருட்டு. இருட்டு அப்படின்னா இருட்டு எதனாலே போகும்? ஒளி விளக்கினாலே தான் தொலையும். தேவர்களெல்லாம் முருகா ஞான பண்டிதான்னு அப்படியே சப்தம் போட்டு அழறாங்க. அதெல்லாம் முருகப்பெருமானினுடைய திருச்செவியிலே கேட்கின்றது. பெருமான் என்ன பண்ணாரு? இருளை ஒளியால் தான் வெல்ல முடியும் இல்லையா? வேலாயுதத்தை எடுக்கின்றார். அன்னை பராசக்தி தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி கொடுத்த அந்த வேலாயுதத்தை எடுக்கின்றார். சூரபத்மன் இருள் வடிவம், வேலாயுதம் ஒளி வடிவம், ஞான ஒளி, ஞான பிரகாசம். அது எவ்வளவு ஒளியாக இருக்கும்! நூறு கோடி சூரியர்களை பொடி செய்து அதை உருக்கி வேல் செஞ்சா எவ்வளவு பிரகாசமாக இருக்குது. அப்படி இருந்துதான் அந்த வேலினுடைய ஒளி. அந்த வேலாயுதம் வந்த உடனே இந்த சூரபத்மன் என்ன பண்ணிட்டான், கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இந்த வேல் போன உடனே அந்த கடலும் கூட வற்றி போய் விட்டதாம். சூரன் மாமரமாக முளைக்கின்றான். ஆணவம் மரமாயிருக்கும். வேல் அந்த மாமரத்தை பிளந்தது. ஒரு பாதி சேவலாக வந்தான், ஒரு பாதி மயிலாக வந்தான். சூரபத்மன் ஆணவ மலம். ஆணவத்துக்கு இரண்டு தன்மை உண்டாம். ஆன்மாவை அதோமுகமாக பண்ணும் ஒரு தன்மை. இரண்டாவது தன்மை பொருளை காட்டி கொடுக்காது, உண்மையைத்தான் காட்டி கொடுக்கும். இன்னொரு விதமா சொன்னா ஒன்று அகங்காரம், மற்றொன்று மமகாரமாம்.
இப்போ சுவாமி என்ன பண்றார் அப்படின்னா, அந்த கொடியவனை கடைக்கண்ணாலே பார்க்கின்றார். அருட்கண்ணாலே பார்த்த உடனே அவனுடைய கொடுமையான குணங்கள் எல்லாம் மாறி ஞானம் உண்டாயிற்று. தலை வணங்கி நிற்கின்றான் எம்பெருமான் முருகப்பெருமான் முன்னாடி. மயிலே நீ வாகனமாக இரு அப்படின்னு அழைச்சிக்கிட்டார். சேவலே கொடியாக இருன்னு கையில ஏந்திக்கிட்டார். ஆண்டவனினுடைய கருணை அது. என்றென்றைக்கும் சேவலும் மயிலுமாக இருப்பதற்கு அந்த சூரபத்மனுக்கு அருளுகின்றார் எம்பெருமான் முருகப்பெருமான். அவனுடைய தம்பி சிங்கமுகாசுரன், அதனை சிங்கமுகாசுரனை அம்பாளுக்கு சிம்ம வாகனமாக அனுப்பிவிட்டார். தாரகாசுரனை ஐயனாருக்கு யானை வாகனமாக அனுப்பிவிட்டார். இப்படி மூன்று பேருமே பெரும் பதவியை பெற்றுவிட்டார்கள். கந்தபிரானினுடைய கருணை அந்த அளவிற்கு அளவில்லாதது. முருகப்பெருமான் பன்னிரு கையாலையும் வாரி வாரி கொடுப்பாராம். மற்ற தெய்வங்கள் ரெண்டு கையால நாலு கையால வாரி கொடுத்துச்சுன்னா முருகப்பெருமான் பன்னிரு கைகளாலே வாரி வாரி கொடுப்பாராம். வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளல். வள்ளியினுடைய கணவன் வாரி வாரி கொடுக்கலன்னா வள்ளிக்கு என்ன அர்த்தம் இருக்கு? அதனால வாரி வாரி கொடுப்பாராம் வள்ளல் பெருமான் முருகப்பெருமான். சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே எல்லோரும் என்ன பண்ணணும்? மறுபடியும் ஒரு தலை முழுகிட்டு அதுக்கப்புறமா வந்து முருகப்பெருமான நெய்விளக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு மறுபடியும் சுவாமியை வணங்கிட்டு எளிமையான சின்னதாக ஏதோ ஒரு பால் பழம், ஆறு நாளும் முழுசா விரதம் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பால் பழம் எடுத்து எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை அன்றைக்கு சிறிய அளவிலே, ஏன்னா சூரபத்மன் அழிந்து விட்டான் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை நம்முடைய வயிற்றுக்கும் நாம அனுப்பணும் இல்லையா? அதனால ஏதாவது ஒரு பால் பழம்னு எளிமையா குளிர்ச்சியா ஏதாவது ஒன்று சாப்பிட்டு நம்முடைய வயிற்றை சாந்தப்படுத்தி கொண்டு அடுத்த நாள் பெருமானுக்கு வள்ளி தேவ சேனையோட திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதற்கப்புறமாக நம்ம திருக்கல்யாண விருந்துல சாப்பிட்டும் நாம நம்முடைய விரதத்தை முடிக்கலாம். இல்லை அந்த அளவுக்கு கோயிலுக்கு போறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்களே வீட்டில் உங்களுக்கு முடிஞ்ச ஒரு நல்ல நெய்வேத்தியமா, இனிப்பான நெய்வேத்தியமா, கல்யாணம் இல்லையா, இல்லை தடபுடலா நீங்களும் ஒரு விருந்து மாதிரியே தயார் பண்ணலாம். சாதம், சாம்பார், குழம்பு, ரசம், பொரியல், அப்பளம், பாயசம் அப்படின்னு நீங்களும் விருந்து மாதிரியே தயார் பண்ணி முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவயானைக்கும் படைச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்லையும் நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். நல்ல நேரமாக பார்த்து உங்களுடைய சௌகரியத்தையும் பார்த்து இத்தனையும் பண்ணி நீங்கள் வீட்டிலேயே உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆறாவது நாள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்துல சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு பிறகு நாமளும் தலைமுழுகிட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பால், சக்கரை பொங்கல்னு ஏதாவது ஒரு இனிப்பான நெய்வேத்தியமும் வச்சு நாமளும் எளிய உணவாக எடுத்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா சூரபத்மன் ஒளிஞ்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக அந்த வயிற்றுல வந்து கொஞ்சம் குளுமையா ஒன்று பால் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனுப்பிச்சு வயிற்றையும் சாந்தப்படுத்திக்கணும். ஆஹா ஓகே, இனிமே வந்து சூரபத்மன் வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு நிம்மதியை கொடுக்கறதுக்கு எளிமையான குளிர்ச்சியான ஒரு உணவாக எளிய உணவாக எடுத்து நம்ம விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு அடுத்த நாள் நாம திருக்கல்யாணத்தையும் தரிசனம் பண்ணிட்டு நாம அதுக்கப்புறம் நல்ல நிறைய திருப்தியா உணவு சாப்பிட்டுக்கலாம். ஆறு நாளும் விரதம் இருப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர்களுடைய உணவின் அளவை மேம்படுத்த வேண்டும். ஆறாவது நாளும் அவங்க மாலை நேரத்துல ஒரு பழம், பால் அது மட்டும் எடுத்துக்கிட்டு அடுத்த நாளும் வந்து நீங்க முழுசா நிறைய உணவு சாப்பிடணும், ஆறு நாள் விரதம் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாப்பிட ஆரம்பிச்சக்கூடாது. திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் தயிர் சாதம், அதுக்கப்புறமா கொஞ்சம் சாதம் அப்படி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்க உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஏன்னா ஆறு நாள் விரதம் இருந்த அந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தான் உணவை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், ஜீரணம் செய்து கொள்ள முடியும். அதனால ஆறு நாளும் நீங்க உங்களுடைய உடம்பை வந்து கிளென்ஸ் பண்ணிட்டீங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாவது நாள்ல எம்பெருமான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சகிதமாக திருக்கல்யாண தரிசனத்தையும் பார்த்துவிட்டு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்னு எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்யுங்கள். முருகப்பெருமானினுடைய பெருங்கருணையினாலே உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.